Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பேசும் தெய்வம் சீரீஸ் அடுத்த பாட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேள்வி வந்து சத்திரத்தில் வச்சா பதில் வரும், ஓகே, ஆனால் அந்த பதில் நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இன்னமும் சிலருக்கு இருக்க தான் செய்யுது. அப்படி சத்திரத்தில் வந்த பதில் எப்படி அச்சுரசத்தமாக நடந்தது அப்படிங்கிறதா நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஹோப் கொடுக்கும் உங்களுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மிராக்கிள்ஸை என்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ பேசும் தெய்வம் சீரீஸ் பார்த்துட்டு நிறைய பக்தர்கள் வந்து கேள்வி வச்சு பழகிட்டீங்க, பாபா கிட்ட கேட்குறீங்க. சிலருக்கு பதில் வருது, புரிஞ்சுக்கிறீங்க. சிலருக்கு பதில் புரியாமல் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுவீங்க, இந்த மாதிரி நான் கேள்வி வச்சேன், என்ன பதில் வந்திருக்குன்னு எனக்கு புரியலை, கொஞ்சம் நீங்கள் பார்த்து சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. எனக்கு புரிஞ்சிருந்தால் நான் பதில் அதில் கண்டுபிடிச்சி சொல்வேன். சகோதரி வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க, நான் ஜாப் ரிலேட்டடாக பாபா கிட்ட ஒரு கேள்வி வச்சேன், அந்த கேள்விக்கு எனக்கு வந்து பேஜ் வந்திருக்கு, ஆனால் அந்த பேஜில் வந்து பதில் இருக்கா இல்லையா என்னன்னு எனக்கு புரியலை, நீங்கள் கொஞ்சம் எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த பேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தா சாப்டர் 26. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, ஏன்னா எல்லாம் நிறைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இதில் வச்சுருக்கேன் நான். ஓகே, சாப்டர் 26 என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்டேக்கருடைய ஸ்டோரி இருக்குது. அதில் கடைசி பக்கம் தான் இவங்களுக்கு வந்து பதிலாக வந்திருக்கு. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தா, கொஞ்சம் முன்னாடி திருப்பி பார்த்தா, பூனேவை சேர்ந்த கோபால நாராயணன் ஆம்டேக்கர் என்பவர் பாபாவின் பக்தர். அவர் 10 ஆண்டுகளாக தானே ஜில்லாவில் உள்ள எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றிய பிறகு ஓய்வு பெற்றார். வேறு ஒரு வேலை பெறுவதற்காக அவர் முயற்சித்தார், ஆனால் முடியவில்லை. இப்போ இது வந்து முன்னத்து பேஜில் இருக்குது. இதோட கண்டினியூஷனாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலை செய்து கொள்வது என தீர்மானித்தார் அப்படின்னும் அதில் வந்து எழுதியிருக்கு. ஸோ இவர் ஆம்டேக்கர் அப்படிங்கிறவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிருப்பார். அதுக்கப்புறம் வேற ஒரு வேலை தேடுவார், கிடைக்காது அவருக்கு. ஆனால் அவருக்கு வந்து இன்னும் சில உடல் உபாதைகள், கேடுகள் எல்லாம் நிறைய வரும். அதில் ரொம்ப வந்து கவலையில் பீடிக்கப்பட்டு உயிரை வாச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பார். மனைவியோட ஷீரடிக்கு போகும்போது ஒரு ஹோட்டல் முதலாளியும் பாபாவின் அடியவருமான சகுன் என்பவர் வந்து வெளியே வந்து அக்கல்கோட் மகாராஜின் இச்சரித்திரத்தை நீங்கள் எப்போதாவது படித்தீர்களா என்று கேட்டார். ஆம்டேகர் அவரிடமிருந்து அந்நூலை வாங்கி படிக்க தொடங்கினார். அதாவது அந்த ஸ்டோரி, அந்த புத்தகத்தில், அந்த சரித்திராவில் என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா, அவர் வந்து ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ண போவார். அக்கல்கோட் மகாராஜ் வந்து காப்பாற்றி, நல்லதோ கெட்டதோ நீ முந்தைய கர்மத்தின் பயனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து நோயெல்லாம் தீர்த்து அதுக்கப்புறம் அவர் வந்து குணமாவார். ஸோ அவர் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இதையெல்லாம் படித்து அதுலேருந்து மீண்டு வருவார் ஆம்டேக்கர். அவருக்கு பாபாவின் மேலும் அக்கல்கோட் மகாராஜின் மேலும் ஒரு அன்பும் பக்தியும் ஏற்படும். அதுக்கப்புறம் இதுலேருந்து மீண்டு வெளியே வந்து அவர் ஒரு ஜோதிடம் படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நிறைய செல்வத்தை சேர்த்தி ரொம்ப நல்லா இருப்பார், சுபிக்ஷமாக இருப்பார். இதுதான் அந்த சாப்டர். இப்போ இந்த சாப்டர் வந்த சகோதரிக்கு புரியலை என்ன பண்ணுறதுன்னு, இது என்ன சொல்ல வராரு, என்ன தற்கொலை நோய் நொடி அப்படின்னு வருதுன்னு அனுப்பும்போது நான் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, இதுவும் வேலை சம்மந்தமான ஒரு விஷயந்தான், வேலை தேடி தான் அவர் இருப்பார் இல்லைங்களா. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, ஒன்றும் இல்லைடா, உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் நீங்கள் வந்து உங்களை அக்கல்கோட் மகாராஜை கும்பிட சொல்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ அவங்க சகோதரிக்கிட்ட அக்கல்கோட் மகாராஜுடைய ஃபோட்டோ இல்லை, சிலை இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் நான் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் ஃபோட்டோவோ சிலையோ இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்ரீ சாய் சமர்த்தர் அப்படின்னு தினமும் 108 வாட்டி எழுதிக்கிட்டே வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இவ்வளவுதான் நான் சொன்னேன். ஆனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணாங்க. அவங்க எழுதுனதையே உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்கள். 108 தடவை நான் சொன்ன மாதிரியே ஸ்ரீ சாய் சமர்த்தர் அப்படின்னு எழுதிக்கிட்டே வந்திருக்காங்க. எழுதிக்கிட்டே வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு இன்டர்வியூவை அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்பவும் சாய் சச்சரத்தால் அவங்க எடுத்து வச்சு அவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பயம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு பயம் வந்துருச்சு. நம்ம எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பாபா அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக சரித்திராவை ஓப்பன் பண்ணும்போது இந்த பேஜ் அவங்களுக்கு வருது. அதில் பயப்படாதே அப்படின்னு வருது. அந்த சூழ்நிலையில் அவங்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரியான ஒரு பதில் அந்த சரித்திராவில் வந்ததும் அவங்க ஒரு மாதிரி பீஸாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் நிறைய மெசேஜ் வருது. அதாவது உனக்கு வேலை கிடைக்கும், நல்ல சேலரி கிடைக்கும், நல்ல ஜாப் வாங்கி தருவேன்னு இன்ஸ்டாவில் வரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரியான மெசேஜஸ்லாம் அவங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொன்ன மாதிரியே ஜாப் கிடைக்கிது. அதை அவங்க என்கிட்ட சந்தோஷமாக ஷேர் பண்ணாங்க. அந்த மெசேஜ் தான் இது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்களுக்கு, அதை கேட்ட எனக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், வீட்டில் அக்கல்கோட் மகாராஜோடைய ஃபோட்டோவும் இல்லை, சிலையும் இல்லை. ஆனால் சரித்திரால ஒருத்தர் வேலை தேடி போய் கிடைக்காம உடல் உபாதையால் தற்கொலை பண்ணலான்னு நினைக்கும்போது அக்கல்கோட் மகாராஜை கும்பிட்டு அதுலேருந்து மீண்டு வெளியே வந்து வேற ஒரு நல்ல தொழில் தொடங்கி சுபிக்ஷமாக இருக்கார் அப்படின்னு ஒரு சாப்டரில் படித்ததை பார்த்து அதிலிருந்து சில லீட்ஸை எடுத்து, அதாவது எனக்கு இப்போ வேலை வேணும், பாபா அந்த சாப்டர் மூலயமா நீ அக்கல்கோட் மகாராஜா கும்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் நம்ம எடுத்துக்கிட்ட லீடு. அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அக்கல்கோட் மகாராஜோடைய பேரை ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அப்படின்னு தினமும் 108 தடவை எழுதுனதுக்கு அவங்க நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரியான அற்புதமான வேலை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது இந்த அவுட்புட் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், ரிசல்ட்டு. அப்போ நீங்கள் வந்து சச்சரிதால கேள்வி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு கேள்வி வச்சா பதில் வருது, ஓகே, அந்த பதில் நடக்குமா நடக்காதான்னு இப்போ உங்கள் எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும் இல்லையா? அந்த சந்தேகத்தை இந்த அற்புதம் உண்மையாலுமே தீர்த்து வச்சிருக்கு. நடக்கும்னு பாபா சொன்னாருன்னா அது நிச்சயமாக நடக்கும். சந்தேகம் இல்லாத பக்தி உங்களுக்கு இருக்கணும்.
இப்போ இந்த ஒரு பக்தருக்கு மட்டும்தான் இது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இன்னொரு பக்தர் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ ஜஸ்ட்டு ஜூலை 29ஆம் தேதி ஒரு 3 நாள் 4 நாள் முன்னாடி நடந்த ஒரு சூப்பரான ஒரு அற்புதம். இந்த அம்மா இவங்க வந்து பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க. இவங்க பொண்ணு வந்து பொண்ணு பேரன் இவங்கெல்லாம் வந்து நார்த்தில் மும்பையில் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பேரனுக்கு வந்து ஜூலை 29ஆம் தேதி பிறந்த நாள், 5வது பிறந்த நாள். இப்போ இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இவங்க 15 வருஷமாக பாபாவுடைய டிவோட்டி. அண்ட் இவங்களுக்கு இந்த ஆல்ரெடி இந்த பழக்கம்லாம் இருக்குது. அண்ட் டெய்லியும் சச்சரிதம் படிக்கிறத வந்து ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. என்றைக்குமே நிறுத்தவே மாட்டாங்களாம். டெய்லியுமே வந்து ஒரு சாப்டர் படிக்கிற ஒரு பழக்கம் பல வருஷமாக இருக்குங்கிறாங்க. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுறாங்க. சேனல் ஃபாலோ பண்ணி பேசும் தெய்வம் பார்க்குறாங்க. அண்ட் இவங்களுக்கு 29ஆம் தேதி தன் பேரனுடைய பிறந்த நாளுக்காக இவங்க படித்து முடிச்சுட்டு, நோட் பண்ணுங்கள், சச்சரிதத்தை படிச்சுட்டு பாபா கிட்ட வந்து பிளெஸ்ஸிங்ஸ் கேட்குறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து என் பேரனை இன்றைக்கி ஆசீர்வாதம் பண்ணணும், ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்றைக்கி ஆசீர்வாதம் பண்ணிடுங்க, பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்க ஓப்பன் பண்ண அந்த பேஜ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் 29. ஸ்க்ரீனை பார்த்துட்டே வாங்க. மறுநாள் காலை எல்லோரும் ஆரத்திக்காக மசூதியில் குழுமிய போது பாபா அவருக்கு 2 ரூபாய் மதிப்புள்ள இனிப்புகளையும் தம் பாக்கெட்டிலிருந்து 2 ரூபாய் பணமும் எடுத்து பிரசாதமாக அளித்தார். மேலும் சில நாட்கள் அவரை அங்கு தங்கச் செய்து, அல்லாஹ் உனக்கு தாராளமாக அளிப்பார், உனக்கு எல்லாவித நன்மைகளும் செய்வார் என்று ஆசி கூறினார். இந்த ஆசி கூறினார் அப்படின்னும் பிரசாதம் வந்து 2 ரூபாயும் 2 இனிப்புகளையும் அவர் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ ஆப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ ஆசி கூறினார், பிரசாதம் கொடுத்தார், அந்த பிரசாதத்தில் 2 ரூபாயும் 2 இனிப்புகளையும் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி படித்ததும் இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். சரி, இந்த சந்தோஷம் இதோட முடிஞ்சால் போதுமா? பாபா தான் சொன்ன மாதிரி செய்வாருன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது எப்படி நடந்ததுன்னு கேளுங்க, அப்படியே சிலிர்ப்பாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் இவங்களுடைய மகள் மும்பையிலேருந்து அவங்க கூப்பிட்ருக்காங்க. பிறந்த நாளுக்காக அங்கே இருக்கிற ஒரு பாபா கோயிலுக்கு தன் குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போன இடத்துல கோயில் பூஜாரி 2 இனிப்பை அந்த குழந்தையோட கையில் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே பேடா, 2 இனிப்புகள். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ வந்து அப்படியே ஆப்டா அச்சுர சுத்தமாக இந்த சச்சரிதத்தில் இப்போ நம்ம என்ன பார்த்தோமோ, பாபா தன் பையிலிருந்து 2 ரூபாயும் 2 இனிப்பு இனிப்புகளையும் கொடுத்து அல்லாஹ் உனக்கு தாராளமாக அளிப்பார், உனக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்வார் என்று கூறி ஆசி கூறினார் அப்படின்னு சொன்னது அவ்வளவு பக்காவாக அவ்வளோ ஆப்டாக இவங்களுக்கு நடந்ததை அவ்வளோ சிலிர்ப்பாக அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்பிக்கை தான் எல்லாமே. சத்சரிதத்தை ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் சந்தேகத்தோடவே ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் ஒரு வீடியோவில் வந்து இந்த மாதிரி அவர் சில சமயம் நடக்கும்னு சொல்லி ஏமாத்துவார் அப்படின்னு நான் சொன்ன அந்த இதை பிடிச்சிக்கிட்டு, அப்போ இவர் எனக்கு பதில் நடக்கும்னு சொல்லிட்டாரு, அப்போ ஒரு வேளை இது நடக்காமல் போயிருமோ அப்படிங்கிற பயமும் ஒரு சிலருக்கு இப்போ இருக்குது. ஆனால் உங்களுக்கு நான் சொன்னது என்னங்கிறது உங்களுக்கு புரியலை. எனக்கு இதுதான் வேணும்னு நீங்கள் பிடிவாதம் பிடிக்கும்போது அவர் தலைகீழாக பண்ணுவார். உன்கிட்டயே நான் விட்டுறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு நீங்கள் விட்டீங்கன்னா அவர் சரியாக செய்வார். அவருடைய முடிவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அது மேலே அவருடைய முடிவு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பிடிவாதம் பிடிக்க மாட்டீங்க. அவர்கிட்ட பிடிவாதம் பிடிக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் கேள்வி வைக்கும்போது எனக்கு பதில் வரும், அந்த பதில் எதுவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், பாபா சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் கேள்வி வச்சு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான பதில் வரும். அந்த பதில் வர்றது மட்டும் இல்லை, இப்போ நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு வீடியோவில் பார்த்தது வந்து எல்லாத்த விட இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல். இத்தனை நாளாக நம்ம வந்து கேள்வி வச்சா பதில் வரும் அவ்வளோதான் பார்த்தோம். ஆனால் பதில் வந்ததை அப்படியே நடத்தி காட்டியிருக்காரு. அதை தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு பக்தருக்குமே நடந்திருக்கு, என்ன சொன்னாரோ அது அப்படியே நடந்திருக்கு. அக்கல்கோட் மகாராஜா கும்பிட்டு பாபா சொல்லி அக்கல்கோட் மகாராஜா கும்பிட்டு ஒரு பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதே போல் பிறந்த நாளைக்கு 2 இனிப்புகளையே கொடுத்து ஆசை கூறினார் அப்படின்னு சொல்லி படித்த அன்னைக்கே ஒரு மணி நேரத்தில் அந்த குழந்தைக்கு 2 இனிப்பு பாபா கோயிலில் கிடச்சிருக்கு, ஆசிர்வாதமும் கிடச்சிருக்கு. அப்படின்னா நம்பிக்கை தான். நீங்கள் நம்பிக்கையோட கேள்வி வச்சு பதில் வாங்குனீங்க அப்படின்னா அந்த பதில் நடக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு பதில் வருது, அது நடக்காம போகுது அப்படிங்கிற பட்சத்தில் பாபாவுடைய விருப்பம் எதுவோ அது என் விருப்பம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னு பாபா பார்ப்பார். அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் ஒளியை அவர் எவ்வளோ எவ்வளோ பிரகாசமாக இருக்குது உங்களுடைய நம்பிக்கைங்கிறத அவர் சோதிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அந்த பக்குவம் வர்றதுக்கு பெயர் தான் ஆழமான பக்தி. ஸோ உங்கள் பக்தியை சோதனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். உங்கள் பக்திக்கு சில பல சோதனைகள் வரும். அவர் சொல்கிறத செய்கிறாரா இல்லையாங்கிற சந்தேகமே இல்லாமல் அவர்களுடைய காலடியில் சமர்ப்பணம் பண்ணிட்டு கவலை இல்லாமல் வாழ்கிறதுக்கு பெயர் தான் உண்மையான பக்தி. ஸோ இந்த பக்தியை நீங்கள் அந்த பக்குவத்தை நீங்கள் உள்ளுக்குள்ளே வளர்த்திக்கோங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோட கேள்வி வையுங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட விஷயத்துலையும் நம்பிக்கை தான் ஜெயிச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நம்பிக்கை ஜெயிச்சிருக்கு. இன்னொன்று, ரெண்டு பேருமே தீவிரமாக பாபா சொன்னதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து சாய் அக்கல்கோட் மகாராஜா கும்பிட சொல்கிறாரு அப்படின்னு அந்த சாய் சமர்த்தருங்கிறத டெய்லியும் 108 வாட்டி எழுதியிருக்காங்க. அது நம்பிக்கையோடு எழுதியிருக்காங்க. வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு எழுதியிருக்காங்க, நடந்திருக்கு. அண்டு இந்த அம்மா வந்து ரெகுலராக சச்சரிதம் படிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ நோட் this point, படிச்சுக்கிட்டே இருக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் அவங்களுடைய கேள்விக்கு அவர் சரியாக பதில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பதிலை அப்படியே நடத்தியிருக்காரு. அது அப்படியே நடந்திருக்கு, ஒரு சீனாவே நடந்திருக்கு. அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று, பக்தி ஆழமாக இருக்கணும், நம்பிக்கையும் அதிகமாக இருக்கணும். நம்பிக்கை இருக்கிறதோட நீங்கள் இந்த சச்சரிதத்தை தினமும் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியை ஏற்றுவார். நிச்சயமாக நீங்கள் ஒரு வெளிச்சமான ஒரு பாதைக்கு, இருண்டு கிடக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு வீடியோ மூலியமாக ப்ரூஃப் ஆகுது. இது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சகலமும் சாய்பாபாவுடைய வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக தெரியாதவங்க எல்லாரும் சில நல்ல விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் பலனடையட்டும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.